Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் ஒரு பெரிய கொழுவக்காரையை எப்படி கட கட குடுகுடுன்னு வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. வாலை பிடிச்சி ஒரு தூக்கு தூக்கிட்டு சைடு முள்ளெல்லாம் எவ்வளோ அழகாக வெட்டுறாங்க பாருங்கள். நான் செதிலெல்லாம் ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக எடுக்கிறாங்க. நம்மளாலெல்லாம் அந்த பெரிய மீனிலெல்லாம் இவ்வளோ அழகாக எடுக்க முடியாது. ஸ்பீட் பேசஞ்சர் தான். கத்தி வச்சு செல்லு எடுக்கலை, ப்ரஷ்ஷு வச்சு தான் எடுக்கிறாங்க. அதுக்குன்னே பெரிய ப்ரஷ்ஷெல்லாம் வச்சுருக்காங்க. சைஸ் சைஸாக அவங்கக்கிட்ட ப்ரஷ் இருந்துச்சு இந்த செல்லு எடுக்கிறதுக்குன்னே. சூப்பராக கடை கடை குடு குடுன்னு செல்லு எடுக்காங்க. அவங்கள்ட்ட அதெல்லாம் இருக்கிறதுனால ஈஸியாக இருக்குது. நம்ம மட்டும் ட்ரை பண்ணணுன்னு வச்சுக்கோங்க, உப்பாடு கலங்கிரும். இப்போ அதை அவர் ப்ரெஷ்ஷை வச்சுட்டு கத்தியை கையில் எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஃபைனலாக ஒரு டச் கொடுக்க போகிறாரு. அப்படியே செல்லெல்லாம் கடைசியாக இருந்ததை எடுத்துட்டு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவார். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். மீனை எடுத்து கழுத்தை நட்டில் ஒரு தட்டு தட்டி அதை எப்படி தலையை கட் பண்ணுறாரு பாருங்கள். இந்த வர்மத்தில் தட்டுவாங்க இல்லை, அது மாதிரி ஒரே தட்டில் அதுக்கு தலை பேன்னு பிளந்துட்டு இப்போ பள்ளைய ஒரே வெட்டு தான். பள்ளைய ஒரே கீரை கீரை உள்ளே இருக்க குடலு குந்தாணி எல்லாம் எடுத்து கீழே போட்டாச்சு. இன்னும் இருக்கும், கொஞ்சம் தான் வந்துருக்கு. மெயின் ஐட்டத்தை இப்போ தான் வெட்டுறாரு. இதில் தான் நல்ல முள் இல்லாத அந்த நடு முள் தான் இருக்கும், பெரிய முள் ஒன்றும் இருக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்கும். ப்ளஸ்ஸு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நானுமே இது படுற காலத்தில் எல்லாம் சாப்பிட்ருக்குறேன். ஏன்னா இது படுறப்ப ரெண்டு மூணு நாளைக்கு சேர்த்து வரும். இப்போ ரெண்டு மூணு நாளாக இது வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த மீன் நிறைய இருக்குது. இப்போ இன்றைக்கி மார்க்கெட்லலாம் நிறைய இருக்குது. சைஸு பொறுத்து ஒரு மீனோட விலை ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி அஞ்சூறு, மூவாயிரம் அப்படியெல்லாம் வருது இன்றைக்கி. ஆனால் செம்ம டேஸ்ட்டு, விட்டு வைக்கக்கூடாது. படுற நேரம் ஒரு நாளாவது வாங்கி சாப்பிட்றணும். இந்த மீனோட முள்ளும் தலையுமே தனியாக வாங்க கிடைக்கும். அதுக்குன்னு நம்ம தனியாக காசு கொடுத்து வாங்கணும். அது வந்து மாங்காய் வச்சு பச்சை மிளகெல்லாம் வச்சு சமைச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் குழம்பா இருக்கும். மீனுக்கு சுட சுட வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடற்கரை போனோன்னா இந்த பெரிய மீன் வாங்கி ரெண்டு மூணு பேர் சேர்ந்து கூட பங்கு போட்டு எடுக்கலாம். இங்கேயுமே கடையில் தனியாக வெட்டி தரதுக்குன்னே ஆள் இருக்காங்க. கடற்கரை போனாலுமே தனியாக வெட்டி தரதுக்கு ஆள் இருப்பாங்க. அவங்களே வெட்டி அவங்களே பங்கு போட்டு தந்துடுவாங்க. பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக சட்டுப்புட்டுன்னு வெட்டி முடிச்சிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.